இந்த வாழ்க்கை ரொம்ப சோதனைக்குள்ள சிரமத்துக்குள்ள அல்லது எல்லா கொண்டும் கஷ்டங்களை கொண்டும் மாறி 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 எல்லா சோதிக்கக்கூடிய ஒரு சிரமமான உலகம் தான் இது எல்லா இன்பத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான் எல்லா கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான் ஆனால் இந்த வாழ்க்கையில் ஒரு மீன் அல்லாவிடத்துல எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவுடைய அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவுடைய பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு இருக்கு இருக்குதுங்கிறதுக்குரிய அடையாளமே அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான்னா அவன பாவங்கள் இருந்து அல்லா பாதுகாப்பான் அல்லாஹ் ஒரு மனிதனை பாவம் செய்ய விடாம தடுக்கிறான்னாலே அவன் வந்து அல்லாவுடைய பாதுகாப்புல இருக்கிறான்னு அர்த்தம் ஒரு மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான்னா அவன் அல்லாவுடைய பாதுகாப்பை விட்டு விலகிறான்னு அர்த்தம் புரியுதா நான் சொல்றது ஒரு மனிதன் அல்லாஹ் பாதுகாக்கிறான்னா அவன் பாவம் செய்ய விடாம அல்லா பாதுகாக்கிறது தான் அல்லாவுடைய பாதுகாப்புடைய அடித்தளமே அல்லாவுடைய பாதுகாப்பை விட்டு ஒரு மனிதன் விலகுறான்னா அவன் பாவத்தை செய்ய ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம் வசதுடைய களம் அல்லாவுடைய பாதுகாப்பு இறங்கிக்கிட்டே இருக்கு மலக்குகள் அல்லாவுடைய தூதரோடும் ரசூலோடும் சேர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அல்லாவுடைய பாதுகாப்பு இருக்கு சகாபாக்கல்ல சிலர் உலகத்துடைய ஆசை கொண்டு ரனிமத்துடைய பொருளை அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு மேலே மறு அல்லாவுடைய கட்டளைக்கு ஒரு விளக்கு அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த மலையிலிருந்து கீழே இறங்கின உடனேயே அந்த பாவத்துக்குள்ள சகாபாக்கள்ல சிலர் ஈடுபட ஆரம்பிக்கும் போது அல்ல எதை நிறுத்திடுறான் உதவி உதவி உதவியை விட அந்த போர்க்களத்தில் தேவையானது அல்லாவுடைய பாதுகாப்பு இருந்து அல்லா பாதுகாக்கணும்ல அப்பதான் உதவி கிடைக்கும் அல்லா அந்த பாதுகாப்பை நிறுத்திடுறான் எதனால சகாபாக்களுடைய சிலருடைய செயல்பாடின் காரணமாக இதான் அடித்தளம் ஒரு மனிதனை பாதுகாக்கிறான்னா அவனை பாவத்திலிருந்து பாதுகாப்பான் அல்லா ஒரு மனிதனை பாதுகாக்கிறதுல இருந்து அல்லா விலகணும்னா அந்த மனிதன் பாவத்தை செய்ய தயாராகும் ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான் அவ்வளவுதான் வானம் பூமிகளில் உள்ள எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு எதிராக நின்னாலும் சரி அல்லா பாதுகாக்கணும்னு நாடிட்டான் அவ்வளவுதான் முடிஞ்சு பல என் பழகு இல்லா பிஷையின் இல்லா கத கத்தபகுலா மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு நலவை செய்ய நாடினாலும் அல்லா நாடி இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதுதான் நம்ம நம்பிக்கை லஹவுலா கூவத்தை இல்லா பில்லா எந்த சக்தியும் இல்லை எந்த ஆற்றலும் இல்லை அல்லா அதை நாடாமும் அல்லா விரும்பாமல் அல்லா என்னை பாதுகாக்காத வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக மாறிவிட்டாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது அதான் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு ஒரு மனிதன் பாவத்தில் நுழையும் போது அந்த பாதுகாப்புல இருந்து விலகுறான் எப்ப அந்த பாவத்தை விட்டு வெளியே வர்றானோ அப்ப அல்லாஹ்வுடைய பாதுகாப்பின் பக்கம் அவன் வர்றான் த நூன் யூனுசாலகிஸ் எல்லாம் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தது யார் யூனிஸ் அலகிஸ்ஸெல்லாம் பா அவங்க ஒரு கட்டளையை மீறதுக்காக அல்லாவுடைய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ள அந்த இருளில் சிக்கிக் கொள்றாங்க யாரும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு அவ்வளவுதான் இருளாயிடுச்சு நம்முடைய வாழ்க்கை இனிமேல் வெளியேறணும்னு சொன்னா ஒருவனுடைய பாதுகாப்பு வந்தா மட்டும்தான் வெளியேற முடியும் அது எது கொண்டு வரும் பாவ மன்னிப்பு கொண்டு வரும் உடனடியாக அழைச்சாங்க நீ உன்னை தவிர யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் நான் அநீதம் செய்தவர்களில் ஒருவன் யா அல்ல என்னை பாதுகாத்துக்கும் அல்லாவர்களை பாதுகாத்து மீனுடைய வயிற்றில் இருந்தாலும் அந்த மீனவர்களை மீனுடைய தீண்டல் எதுவும் இல்லாமல் அவர்களை பாதுகாத்து வெளியே கொண்டு வந்தேன் ஒரு சிரமம் ஒரு கஷ்டம் ஒரு இன்னல் உங்களுடைய ஒரு சோதனை உங்களுடைய வாழ்க்கையில் வருது அது உங்களுடைய பாவங்களின் காரணமாக வருது அல்லாவுடைய பாதுகாப்பிலிருந்து நீங்க நீங்கிற நீங்கிறதா இருந்தாலும் யா அல்லாஹ் வெளியே வரறேன்னு சொன்னா போதும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து கொள்வான். நபி யூனுசி அல்லாஹ் பாதுகாத்ததுன்னு போல். அல்லாஹ் அல்லாஹ் நபித்தோழர்களை அல்லாஹ் உஹதுக்கு பிறகு அல்லாஹ் பாதுகாத்ததின் போல். அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ் பாதுகாத்ததின் போல். நபி மூசாவை அல்லாஹ் பாதுகாத்ததின் போல். சரியா நபி நபி யூசுஃபே அல்லாஹ் பாதுகாத்ததின் போல். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை padre